அதிமுகவின் விளம்பர வெறியாற்றத்தால் தனது இடது காலை இழந்திருக்கிறார். கோவை சின்னியம்பாளையத்தில் விபத்து நடந்த பொழுது விபத்திற்குள்ளான சிங்காநல்லூர் பெண்மணி அனுராதா என்கிற ராஜேஸ்வரி, இவருடைய இடது காலில் ரத்த நாளம் துண்டிக்கப்பட்டு அங்கு இன்ஃபெக்ஷன் ஆகிற காரணத்தால் மருத்துவர்கள் அந்த காலை அகற்றியிருக்கின்றார்கள். கோர சம்பவம் என்னவென்றால் தன்னுடைய கால்களை இழந்தது கூட தெரியாமல் சுயநினைவின்றி தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. அவருடைய குடும்பத்தார் மிகுந்த சிரமத்தில் இருக்கின்றார்கள். மருத்துவ தேவைக்காக கூட என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய நிலையில்தான் அவருடைய பொருளாதாரம் இருக்கிறது. ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த ஒரு பெண்ணின் பொருளாதாரத்தை நம்பி இருக்கக்கூடிய சூழலில் அவர் அடுத்த கட்ட நகர்வு உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் எப்படி இருக்கும் என்ற கேள்வியின் அடிப்படையிலேயே அவருக்கு சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சருடைய வருகையின் போது நவம்பர் 11ஆம் தேதி சாலையோரமாக வைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பம் விழுந்த பொழுதுதான் இந்த விபத்து என்பது நேரிட்டது. வாகனத்தை இயக்கிய கனரக வாகனத்தினுடைய ஓட்டுநர் முருகன் என்று சொல்லக்கூடிய 54 வயதுடைய ராஜபாளையத்தை சார்ந்தவர் மீது 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யக்கூடிய போலீசாரை பொறுத்தவரையில் இதுவரை ஒருபோதும் அதிமுகவினர் மீது இந்த பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாதிருப்பது கண்டனத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக தொடர்ந்து அந்த குடும்பத்தாரிடம் பேசி வரக்கூடிய சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்கள் அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். சார், குடும்பத்தாரிடம் பேசுனீங்களா, என்ன சார் சொன்னாங்க?
அவங்க குடும்பத்தார் வந்து நேற்றைக்கு கூட அவருடைய தாய் தந்தையரிடத்தில் பேசினேன். மிகவும் வேதனையில் அவர்கள் எதுவுமே பேச முடியாத அளவுக்கு வந்து அவர்கள் வேதனையில் இருக்கிறார்கள், கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பெண் வந்து வேலைக்கு போய் தான் வந்து ஒரு தனியார் அலுவலகத்துக்கு சென்று தான் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு துயரமான சம்பவம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் தன்னுடைய பெண்ணுடைய வாழ்க்கை வந்து இனி என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து, அதாவது எந்த தாய் தந்தையருக்கும் வராத ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயகரமான ஒரு கட்டத்தில் அந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பேசுவதற்கே முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்போ இந்த விபத்து தொடர்பாக வந்து கொடிக்கம்பம் நட்டவர்கள் மீது இதுவரைக்கும் வழக்கு பதிவு செய்யாமல் இருக்கிறாங்க. முதலமைச்சருடைய போக்கையும் இந்த அதிகாரிகளுடைய ஆளுங்கட்சி சாதகமான நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்வர் எடப்பாடி பழனிசாமியுடைய வருகைக்காகவும் அதே மாதிரி சின்னியம்பாளையத்தில் அதிமுகவை சேர்ந்தவருடைய ஒரு திருமணத்திற்காகவும் தான் இந்த கொடிக்கம்பங்களும் அதை போலவே அனுமதியற்ற ஒரு பிளக்ஸ் பேனரே வந்து நீதிமன்றம் வைக்கக்கூடாது, சாலைகளில் வந்து வைக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு தீர்ப்பு தந்ததற்கு பிறகும் கூட பிளக்ஸ் பேனர் வந்து அங்கே வச்சிருக்கிறாங்க. அங்கே வந்து இந்த கொடிக்கம்பம் சாய்ந்த நிலையில் இருந்த காரணத்தினால தான் அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த அனுராதா என்று அழைக்கப்படுகின்ற இந்த ராஜேஸ்வரி அந்த வாகன விபத்தில் வந்து சிக்கி பின்னால் வந்த லாரியில் வந்து சிக்கி இரண்டு கால்களும் நொறுங்கியதாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியில் சொல்லி தான் இந்த பிரச்சனையை வெளியில் தெரியும்.
நிவாரணம் தொடர்பாக இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கு சார்?
நிவாரணம் வந்து இப்போ நேற்று இரவு பேசும்பொழுது கூட அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் சிரமத்தில் இருக்கிறோம், அரசாங்கத்திலேயோ மற்றவங்களோ அதிகாரிகளோ யாரும் வந்து எங்களை வந்து பார்க்கவே இல்லை. மிக மிக பரிதாபமாக, அதாவது அவங்களால எதுவுமே செய்ய முடியாத ஒரு கட்டத்தில் வந்து இருக்கிறதாக எதை பற்றியுமே கவலைப்படாமல் பெண்ணுடைய வாழ்க்கையை பற்றி மட்டும், அவருடைய உயிரை பற்றி மட்டுமே காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை நாங்கள் துடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. அதனால் வந்து உண்மையிலேயே வந்து பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
விளம்பர வெறியாட்டத்தால் அதிமுகவினருடைய இந்த போக்கின் காரணமாக தன்னுடைய காலை இழந்திருக்கக்கூடிய அனுராதா என்கிற ராஜேஸ்வரிக்கு அரசு வேலை மற்றும் உரிய நிவாரணம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கை பலதரப்பின் வாயிலாக எழுந்திருக்கிறது. அதனை வெளிப்படையாக கேட்கக்கூடிய ஒரு விடயம் கூட தெரியாத அளவில் தான் அவர்களுடைய பெற்றோர்கள் இருக்கின்றார்கள். இது கடைசி விபத்தாக இருக்க வேண்டும் என்பதன் அடிப்படையாக வைத்து அடுத்த கட்ட நகர்வுகள் என்பது வழக்கு பதிவு போன்ற விடயங்கள் இருக்க வேண்டும் என்றும் உரியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கின்றார்கள். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் எட்வின் ராகுலுடன் கோவையிலிருந்து மோகன்குமார்.